Aanmeega Aalayam அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மே 11, 2025 ஞாயிற்றுக்கிழமை. நாம் பார்க்கவிருக்கும் விசேஷம் என்னவென்றால், மதுரை மாநகரையே பக்தியில் மூழ்கடிக்கும் ஸ்ரீகள்ளழகர் எதிர்ஸேவை திருநாள். அழகர் மலையிலிருந்து தங்கப்பல்லக்கில் புறப்பட்டு வரும் எம்பெருமானை எதிர்கொண்டு வரவேற்கும் இந்த கண்கொள்ளாக் காட்சி பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் பக்தி பரவசத்தின் வெளிப்பாடு. வண்ணமயமான ஆடைகள் அணிந்து, கையில் தீவட்டி பந்தம் ஏந்தி பக்தர்கள் தங்கள் இஷ்ட தெய்வத்தை எதிர்கொள்ளும் இந்த தெய்வீக நிகழ்வு பக்தர்களுக்கும் இறைவனுக்கும் இடையிலான ஒரு நேரடி ஆன்மீக தொடர்பு. வழிநெடுகிலும் அமைக்கப்பட்டுள்ள மண்டபங்களில் அழகருக்கு சிறப்பு பூஜைகளும் உபசாரங்களும் நடைபெறும். நாளை மே 12ஆம் தேதி திங்கட்கிழமை ஸ்ரீகள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் மகோன்னதமான திருவிழா நடைபெற உள்ளது. அழகர் வைகை நதியில் இறங்கி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் அந்த பரவசமான காட்சியை தரிசிக்க பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் காத்திருக்கின்றனர். இந்த புனிதமான நாட்களின் மகத்துவத்தை உணர்ந்து ஸ்ரீ கள்ளழகரை மனதார பிரார்த்திப்போம். அவரின் அருளால் நம் வாழ்வில் எல்லா நன்மைகளும் பெருகட்டும். Aanmeega Aalayam அன்பர்களுக்கு நன்றி. இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு Aanmeega Aalayam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி.